Audio Jungle.
So hi hello welcome guys, நானும் உங்களுக்கு Game with Karthick. So இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டைம்ஸ் கம்ஸ் மிஷன். ஸோ இந்த மிஷனில் என்னென்னா நம்ம வந்து மைக்கேலை வந்து சாவடிக்க போகிறோம். ஃப்ராங்க்லினை வச்சு மைக்கேலை சாவடிக்க போகிறோம். அந்த மிஷன் தான். வாங்க, செம்மையாக இருக்கும், பார்க்கலாம். நம்ம போன மிஷன்லேயே வந்து பார்த்திங்கன்னா Michael வந்து ட்ரெவரை கொல்றதுக்கு வரும்போது வேறு ஒரு காரை எடுத்துன்னு வந்திருப்பார்.
Hey, baby. Hey, what's up? I asked you.
ஆனால் போகும்போது பார்த்திங்கன்னா மைக்கேலோட Car வந்து அந்த எட்ஜில் நிற்கும்.
This shit ain't good right now. It's gonna get
அந்த காரோட லைட் இல்லை, கீழே பாட்டம் லைட், அதை வச்சு தான் நான் கண்டுபிடிச்சேன்.
Hey, baby, what's up?
So இப்போ வந்து ஃப்ராங்க்லின் தான் தாக்க போகிறார்.
Tracy. College? Our Tracy. Real college? You gotta be kidding me. That's great. All right, well, hey, listen, let me talk to you a little later, all right? Yeah, I just gotta wrap up some business here.
இப்போ பார்ப்போம்.
All right, bye.
நான் ஃப்ராங்க்லின் ரொம்ப நல்லவன்.
Amanda. Says she wants me to bring you around the house sometime for dinner. One of these nights, huh? Look, now I don't know what I did to deserve this motherfucking life. Got my kids back, my wife, a job that I love. I made it.
அவன் இப்போ தான் வந்து என்ன சொல்கிறேன்னா, எல்லாம் ஹைஸ்ட் எல்லாம் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் இப்போ தான் நான் என்னோடய இதில் வந்து நான் சந்தோஷமாக இருக்கிறேன் அப்படின்ற மாதிரி அவன் சொல்கிறான் மைக்கேல்.
We made it. You and me, bro. What? I like you, dog, and you know this.
so வந்து இப்போ வந்து ட்ரெவர், இப்போ Franklin வந்து அவனை வந்து கொல்றதுக்கு அவனுக்கு தெரிஞ்சிடும் இப்போ
I risked everything for your ass, dog. What is this? Look, man. Me and you know this shit ain't over, dog. We both realists. The fuck is this?
கொல்ல வந்தான்ட்டு
You? You came here to fucking clip me? You? Fuck!
எடுத்துருவான். ஆனால் அவன் மேலே தர அவன் டப்புன்னு எடுத்துருவான் வண்டியை. நம்ம வண்டி அந்த அளவு பிக்கப் எடுக்கும், ஆனால் அவனை பிடிக்க முடியாது. ஒரு ட்ரெயின் மாதிரி இதுலேயே போகாது.
Really? We really going on the train track?
Train track train வேறு நடுவில் வரும்னு நினைக்கிறேன். வருது, ஆமாம் வருது வருது வருது.
You see the train, asshole? Shit, I ain't getting past this.
Sorry, வரல, போகுது.
Ah! Fuck!
அவன் டப்புன்னு திரும்பிட்டான், நம்ம தான் திரும்ப முடியல. சாரி.
Shit, Christ!
Michael போகிறான் போகிறான்.
Hey, man, where you going?
எதுக்கு இந்த இடத்துல வந்து மாட்டிக்கிறான்னு தெரியல. நம்ம ராக்கெட் லான்ச்சர், ஐயோ ராக்கெட் லான்ச்சர் வச்சு இங்கேருந்து போடுவோம்.
I thought about it, man. This the only way.
ஸோ வாங்க, எப்படி போட்டாலும் அவனை வந்து இப்படி நம்ம சாவடிக்க முடியாது போல் இந்த மாதிரி இடத்துலேருந்து.
This guy in right here, man.
so அவனை வந்து நம்ம மேலேருந்து தள்ளி விட்டு தான் பண்ணி ஆகணும் போல். ஸோ புதுசாக சேனலுக்கு வரவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், like பண்ணுங்கள்.
I know you understand that. I know it.
So யாரும் பண்ண மாட்டீங்க. அவன் இடம் தெரிஞ்சிச்சுன்றதுனால நம்ம நடந்து போகலாம்.
We in the corner, bro.
நம்ம ராக்கெட் லான்ச்சரே வச்சு அடித்தாலும் அவனுக்கு சாக மாட்டான். இப்போ
Come on, man. Let's
இங்கே பாருங்க, ஸ்ட்ரைட்டாகிறான்ல.
do this, me and you. No use of running, man. Come out. We'll finish this.
இப்போ அவனுக்கு தெரிஞ்சிச்சு நம்ம தான் அவன் கிட்ட வந்துட்டோன்னு. அப்படின்னு தான் அவன் வந்து நம்மளை எவ்வளோ சுட்டாலும் அவனுக்கு மேலேயும் படாது, நம்ம மேலேயும் எதுவும் படாது.
I like you, man. That's what makes this hard.
அந்த மிஷன் வந்து அவ்வளோ எங்கே இருக்கான் அவன்?
You a snitch. Franklin, you were like a son to me.
so மேலேருந்து நம்மளை சுடுவான். ஆனால் அவன் படுற சுடுறது நம்ம மேலே படாது, நம்ம சுடுறது அவன் மேலே படாது.
We both used each other, that's what happened.
நம்ம மேலே பட்டுச்சா? அவன் பொறுமையாக போய்க்கலாம்.
I had to act, homie. I'm sorry. This is what it takes for me to get out, dog.
எப்படி போனாலுமே அவனை தொட முடியாது நம்ம.
Michael, man, I gotta look out for myself. There's a difference between us.
பாருங்க,
I was looking out for you.
Rocket லான்ச்சரே அடிச்சுட்டான், ஆனால் அவனுக்கு மேலே படலை.
Who? That ain't true.
ஸோ இந்த மிஷனில் வந்து இது ஒரு இது, அவனை நம்ம வந்து என்ன தான் பண்ணால் அவனை வந்து நம்ம மேலேருந்து தான் கொன்று சாவடிக்கணும் அப்படின்றது.
Man, this was a hard decision.
நம்ம சுட்டாலும் அவன் சாக மாட்டான். இந்த மிஷன் நீங்கள் என்ன தான் சுட்டாலும் அவன் சாக மாட்டான்.
I don't like doing this, man. Why you going up there?
என்ன சுட்டாலும் அவன் சாக மாட்டான். ஆனால் மேலே பார்த்தீங்கன்னா புல்லட்டெல்லாம் வந்து மேலே அடிச்சுது. அது வந்து இந்த இதில் காமிச்சிச்சு.
If there was another way, man.
Rocket launcher அடித்தா அவன் சாவலை. ஸோ அவனோட கதை வந்து எப்படி முடிக்கணும்னா இதில் தான்.
We put you up to this. Remember? You're an idiot. We should take him out together, right now. We'll rule on I invited you into my home, Franklin.
மேலேருந்து அவனை கீழே தள்ளி சாவடிக்கணும். அதுதான் இந்த மிஷனோட rule.
You met my wife and kids. You're gonna die here, you prick.
கரெக்டாக பாருங்க, நெஞ்சிலே சுட்டு வாங்கிடுவான் அப்படின்னு தான் அவனுக்கு ஒன்றும் ஆகலை.
Come on, you prick. I taught you everything. Not everything. I was here long before you, and I'll be Yeah? We'll see about that, you fuck. I'll take you every time. Every fucking time! Yeah? Fucking A right!
ஓஹோ, இவனை தள்ளி விட்டு தான் சாவடிப்பான் அவன். தள்ளி விட்றது தான் அவனோட இது. முடிச்சிரு முடிச்சிரு. அத்தி கண்ணு கீழே வந்துடுச்சு. முடிஞ்சு. 2 3 4 5 5 தடவை கொத்தணும். ஆனால் ஃப்ராங்க்லின் வந்து ஒரு will power இருக்குது ஃப்ராங்க்லினுக்கு.
Keep telling yourself that. It ain't gonna make me no
ஆனால் நெஞ்சில் குண்டு வாங்கி கூட அவனுக்கு ஒன்றும் ஆகலை.
Past performance, homie. People don't fucking change. You did. You two-bit gangster on three-bit. Now you're gonna... Yeah, the only one who was ever decent to you! Ah!
2 3 தள்ளி விட்றா தள்ளி விட்றா.
No.
1 2 3டா
I took you in. Treated you family. Ah! Ah!
தள்ளுறோம்.
Ah! Ah! Mike, that's just... Fuck you! Hey!
அவனை விட்ட தப்பு.
You told me when the time came!
இப்போ நம்ம வந்து அவனை சேவ் பண்ணோன்னா பி கொடுக்கணும்.
I know! I'm sorry! Yeah, fuck right!
B கொடுத்தோன்னா சேவ் பண்ணிக்கலாம்.
I should have kicked you in your fucking ass!
ஏ கொடுத்தோன்னா கீழே போடலாம். நம்ம பி கொடுக்குறோம். ஆனால் B கொடுத்தாலும் அவனை காப்பாற்றணும்னு நினச்சாலும் அது முடியாது.
Yeah, I'm sorry! It's like you're saying, I understand!
அவனே அந்த தப்பு பண்ண வந்த பாருங்க.
You don't understand nothing!
B பாருங்க, அவனை காப்பாற்றலான்ட்டு நான் பண்ணுறேன். பி கொடுத்துட்டேன். அவனே அடிச்சுட்டு அவனே கீழே வந்து மைக்கேல் செத்துட்டார். என்ன நம்ம அப்படியே வந்து ட்ராப் கொடுத்துருந்தோன்னா ஃப்ராங்க்லினோட மூக்கு அடிபட்டிருக்காது. ஸோ நம்ம வந்து அவனை சேவ் பண்ணலான்ற ஒரு முயற்சி எடுத்ததுனால ஃப்ராங்க்லினோட மூக்கு வந்து கொஞ்சம் அடிபட்டு ரத்தம் வருது. ஸோ இந்த மிஷன் தான் வந்து இது மைக்கேலை வந்து கொல்ற மிஷன் ஃபினிஷ் பண்ணியாச்சு.
Hey, Lamar, it's me, homie. Look, I was just calling to see how you was doing, dog. Maybe we can hang out or something. And I know I've been kind of caught up in shit, man, but shit been real crazy, homie. With this dealt thing, ain't it? Oh, man, you know how it is, homie. You just start running and shit. And all of a sudden your legs give and you just can't run no more. Anyway, man, just hit me, dog. We brothers, homie, all right? Peace.